வணக்கம். செல்வகுமாரின் மொரீஷியஸ் மற்றும் பிரெஞ்சு ரீயூனியன் தீவுகளை தாக்கிய தாக்கி கொண்டிருக்கக்கூடிய பீலால் புயல் ஆய்வறிக்கை. மொரீஷியஸ் நாடு. மொரீஷியஸ் நாட்டிலே ஐம்பது சதவீதம் இந்தியர்கள் வாழக்கூடியவர்கள், அதுவும் தமிழர்கள் அதிகம் வாழக்கூடியவர்கள். எந்த நாடாக இருந்தாலும் பண்டிகை நேரத்தில் ஒரு புயல் வந்தால் மகிழ்ச்சியை சீர்குலைக்கும். அதன் அடிப்படையில் மொரீஷியஸ் நாட்டில் நேற்றைக்கு பொங்கல் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருந்த பொழுது அறிவித்தபடியே புயல் தாக்கியது. இதைவிட மிக மோசமாக பிரெஞ்சின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரெயூனியன் என்ற தீவை கடுமையாக தாக்கியது. இன்னும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது, மழை பொழிவு கொடுத்து கொண்டேதான் இருக்கிறது. இதை நாம ஏற்கனவே முன்கூட்டியே அறிவித்திருந்தோம். இதுல ஒரு பாடமும் நமக்கு கொடுத்திருக்கிறது. நல்லா பாருங்க, மொரீஷியஸ் நாட்டில் ரூபாய் நோட்டில் மிகப்பெரிய வடிவத்தில் தமிழில் ரூபாயினோட மதிப்பு தமிழில் அச்சடிக்கப்பட்டிருக்கும். ரூபாய் நோட்டில் கால் பகுதி அளவிற்கு தமிழ் இடம்பெற்றிருக்கும். நம்முடைய இந்திய தேசத்தில் தைப்பூசத்திற்கு விடுமுறை விடுக்க விடுவதற்கு முன்பே மொரீஷியஸ் நாட்டில் தைப்பூச காவடி திருவிழா விடுமுறை விடப்படுகிறது. அந்த அளவிற்கு தமிழ் மீதும் பற்று கொண்டவர்கள். இதில் என்னன்னா, நாம் எதையும் பிரித்து பார்க்கவில்லை. எந்த மொழி எந்த மதமாக இருந்தாலும் மனித சமுதாயத்திற்கு எங்கே ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அது மனிதாப மனிதாபிமானத்துடன் பார்க்கப்பட வேண்டிய ஒன்று தான். அதுவும் இந்த கொண்டாட்ட நேரத்தில், பொங்கல் கொண்டாட்டத்திலும் தைப்பூச காவடி திருநாள் கொண்டாட்டத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் தற்பொழுது அங்கே புயல் அமைந்திருக்கிறது. இதை விட மிக மோசமாக பாவம் பிரெஞ்சு ம பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரீயூனியன் மக்கள் நேற்றைக்கு மூன்று மணி நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இவை நாம் ஏற்கனவே கணித்திருந்தோம், மிக மோசமாக பாதிக்கக்கூடிய புயல் இது வந்து மொரீஷியஸை தாக்க வேண்டியதுதான். ஆனால் இது அருகில் இருக்கக்கூடிய தீவை தாக்கியது மையம். ஆனால் மொரீஷியஸிற்கும் வெளிச்சுற்று.
தற்பொழுது இன்னும் மொரீஷியஸிற்கு தெற்கு புறமாகத்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஐந்து வரைக்கும் இதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து கொண்டு மழை பொழிப்பை கொடுத்து கொண்டிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் இந்த தீவிலே ரெட் அலர்ட் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு எமர்ஜென்சி, அதாவது வெதர் வார்னிங், வெதர் அதாவது உச்சபட்ச எச்சரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வழங்கப்பட்டதற்கு பிறகு இப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டு பாதிப்படைந்திருக்கிறது. இன்னும் தொடர்கிறது காற்றும் மழையும். ரெயூனியனை நேற்றே கடந்து விட்டது. இருந்தாலும் அதன் தீவு சுற்றுவட்டார பகுதியில் மொரீஷியஸிற்கு தெற்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது, ரெயூனியனுக்கு கிழக்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதில் பாடம் என்னவென்றால், மொரீஷியஸுக்கு பெரிய எச்சரிக்கை வழங்கப்படவில்லை. ஆனால் ரெயூனியனை தாக்கும் என்று எச்சரிக்கப்பட்டது. எவ்வளவு வேகத்தில் தாக்கும்னு எச்சரிக்கப்பட்டிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கு மேற்பட்ட உலக தலை சிறந்த வாலின் வானிலை வல்லுநர்கள், பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த வல்லுநர்கள் கணிப்பு சராசரி, ஒட்டுமொத்த அனைவரும் சராசரி கணிப்பே நூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டர், ஒட்டுமொத்த அனைவருடைய சராசரி கணிப்பு. ஆனால் குறைந்தபட்ச கணிப்பு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அறுபத்தஞ்சு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் சிலர் கணித்திருந்தார்கள். ஒரே ஒரு வானிலையாளர் மட்டும்தான் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இவை ஆவரேஜ் பார்க்கும்பொழுது நூற்றி முப்பத்தாறு வந்துச்சு. ஆனால் தற்பொழுது தாக்கியிருப்பதோ நூற்று எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில். வெள்ள பாதிப்பு இதை விட அதிகம். மூன்று காற்று இணைவு நம்முடைய இந்திய தீபகற்பத்திலிருந்தும் அதே போல பாகிஸ்தான் உள்ளிட்ட பகுதிகள் வழியாகவும் ஓமன் உள்ளிட்ட பகுதிகள் வழியாகவும் அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய குளிர்காற்று கடலிலே வெப்பமடைந்து, கடலிலே படும்பொழுது வெப்பமடைந்து பிறகு நீராவியை அள்ளி கொண்டு வருகிறது, வந்தது, இன்னும் வந்து போய் கொண்டிருக்கிறது. நீராவி அள்ளி கொண்டு போகிறது. குளிர்காற்று அண்டார்டிகாவிலிருந்து வருது. மேலும் அதிக நீராவி காற்றும் மேற்கு கிழக்கு பகுதியிலிருந்து ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்து வருகிறது. இவையெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக வானிலை முன்னெச்சரிக்கையை ஒரு அதாவது அதிகபட்ச முன்னெச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கணும். எப்பொழுதுமே எதுவும் நடக்கலாம் என்ற மனநிலைக்கு நாம் இருக்கணும். அதே போலதான் நம்ம பல பாடங்களை கற்றிருக்கிறோம். தூத்துக்குடியில இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவை பெற்றோம். இது ஏற்கனவே மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆறு மணி நேரத்தில் ஐம்பது சென்டிமீட்டரை பெற்றிருக்கிறோம். சென்னையில் ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பெற்றிருக்கிறோம். ஆக எல்லாமே ஒரு சாதாரண நிகழ்வு தான். ஆனால் அங்கே இருந்தது ஒரு பெரும் புயல், காற்று சேதத்தையும் அதிக மழைப்பொழிவையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மூணு மணி நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது. ஆனால் கணிப்பு எவ்வளவு? சும்மா நூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் அடித்தது இருநூறு கிலோமீட்டர் வேகம். ஆகவே எதிர்காலத்தில் வானிலையாளர்கள் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையை நாம முழுமையாக பின்பற்ற வேண்டும். இப்போ அந்த நாடுகளில் பலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மொரீஷியஸ்லையும் அந்த ரீயூனியன்லையும் கார்களில் புயல் வர போகிற நேரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரோடு சேர்ந்து அடித்து செல்லப்படுகிறது மக்களை. பல காரை விட்டு இறங்க முற்படுகிறார்கள், கதவை பிடித்து கொண்டு அந்த வெள்ள நீரில் அடித்து செல்லப்படுகிறது. கார்களின் கண்ணாடியை உடைத்து மீட்கப்படுகிறார்கள். ஆகவே எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு என்றால் நாம் அது வந்து எதுவும் நடக்கலாம் என்ற நிலையில தான் நாம் இனிமேல் இருக்க முடியும். வரக்கூடிய நான்கு ஐந்து வருடங்களுக்கு இப்படி இருக்கிறது, இந்தியாவிற்கே இருக்கிறது. ஆகவே வானிலையாளர்கள் எச்சரிக்கை கொடுத்தால் பீதி அடையாமல் எதுவும் நடக்கலாம் என்ற முன்னெச்சரிக்கையோட தான் இருக்கணுமே தவிர அந்த புயல் அந்த பகுதிக்கு கொடுக்காமல் இன்னொரு பகுதிக்கு கொடுத்து விட்டு கூட போகலாம். புரியுதுங்களா? ஆகவே எப்பொழுதுமே கொஞ்சம் கூடுதலான ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கணும். அது நம்மை ஒதுக்கிவிட்டு போனாலும் வானிலையாளர்களை குறை சொல்லக்கூடாது. ஏனென்றால் கணிக்க முடியாத வானிலை தான் இருக்கிறது. காற்றுக்கு வேலி போட முடியாது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா புரியும், எங்கிருந்து காற்று வருகிறது, எங்கே கொண்டு வந்து குவிக்கிறது. இரு காற்றுக்கு இணைவு எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் மழைப்பொழிவு ஏறும். சில புள்ளிகளிலே அது அந்த ஒரு ஒரு மாவட்டத்தை ஒதுக்கிவிட்டு அடுத்த மாவட்டத்தில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சென்னைக்கு அதிக மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கடலூருக்கும் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் சென்னைக்கு இல்லாமல் கடலூருக்கு மட்டுமே கொடுத்தது அதிகமாக, கடலூர் விழுப்புரத்துக்கு. இப்படிப்பட்ட அதே போல திருவாரூர் கூட இருபத்தொன்பது இருபத்தோரு சென்டிமீட்டர் கொடுத்துச்சு ஒரே இரவுல. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வு எங்கும் எப்போதும் நடக்கலாம். வரக்கூடிய பருவமழை காலத்தில் நாம் எப்பொழுதும் இப்படித்தான் இருக்க வேண்டும். நடக்காமல் போனால் அதற்காக வானிலையாளர்களை குற்றம் சொல்லாமல் இருந்தால் அவர்கள் உறுதியாக உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் முன்னெச்சரிக்கை வழங்குவார்கள். அதான் நம்ம நம்ம வந்து மழை வந்து ஒதுக்கிட்டு போனாலோ அல்லது மழை பெய்யாமல் வெயில் அடித்தாலோ அதற்கு குற்றம் வந்து ஒரு சின்ன ஒரு மாறுதலாக இருக்கலாம்.
உலகத்தில் எங்கேயும் நடப்பது இங்கே ஒரு மாறுதலை கொடுக்கும். ஆனால் அதுக்காக அந்த மழை பெய்யாமல் போனால் அது நம்மை விட்டு விட்டு போனது மகிழ்ச்சி என்று எடுத்துக்கொள்ளணுமே தவிர வானிலையாளர்களை குறை சொல்லக்கூடாது. ஆகவே எதிர்காலத்தில் கணிக்க முடியாத வானிலை, கணிப்பை மீறிய வானிலை தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் கணிப்பை சில நேரங்களிலே மக்கள் அச்சப்படுவார்களோ, நாம் மிகைப்படுத்தி அறிவித்து விடுவோமோ, அறிவிக்கிறோமோ, ஆகவே இதனால் ஒரு பிரச்சனை ஏற்படுமோ, மக்கள் பீதி அடைவார்களோ என்ற நிலையில் சில நேரங்களில் வானிலையை உள்ளதை உள்ளபடி அறிவிக்காமல் கூட போக முடிகிறது. ஆனால் இறுதி கட்டத்தில் அறிவிப்பதற்கான காரணமும் அதே தான். ஆகவே முன்கூட்டியே ஒன்று அறிவிக்கும் பொழுது எதுவும் நடக்கலாம் என்ற நிலையில் நடந்தால் முன்னெச்சரிக்கை, நடக்காவிட்டால் அதிர்ஷ்டம் என்று தான் போக வேண்டும். அந்த அளவில் உலக வானிலை மாறிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட நிறைய மழைப்பொழிவை, திடீர் மழைப்பொழிவை தருவதற்கான சாதக சூழல் இருக்கிறது. முதல் கட்ட ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. அது ஏற்கனவே பாதித்த இடம்லாம் வேற இடங்களாக இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு ஒரு சில பகுதிகளில் ஒதுக்கவும் செய்யும் இந்த ஆண்டு போலவே. ஆகவே வரக்கூடிய நாட்களில் அதை உறுதிப்படுத்தலாம். ஆனால் இந்த மொரீஷியஸ் மக்களுக்கும் ரெயூனியன் மக்களுக்கும் இந்த பொங்கல் பண்டிகையில் இடையூறு செய்திருக்கக்கூடிய இந்த மழைக்கு, வெள்ளத்திற்கு ஒரு பாடமாக நாமும் அதை எடுத்துக்கொண்டு அவர்களுக்காக பிரார்த்திப்போம். தொடர்ந்து இயற்கை பேரிடர்களிலிருந்து நாம் மீட்டெடுக்க நாம் இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து இயற்கையை நாம் போற்றி வணங்குவோம். நன்றி.